எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. கதை சொல்லும் குறளின் முப்பத்தி எட்டாவது காணொளி இது. ஒரு காலத்துல மதுரை மாநகர்ல ஒரு வணிகர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் அந்த ஊர்லயே மிகப்பெரிய பணக்காரர்களை ஒருத்தராகவும் இருந்தாரு. அவருக்கு வாலிப வயதுல செழியன்கிற ஒரு மகன் இருந்தான். தனக்கு பிடிச்ச ஒரு தொழிலை தொடங்கி தனக்கான ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கணுங்கிறது தான் அவனுடைய கனவாகவும் லட்சியமாகவும் இருந்தது. இப்படி இருக்கிற சமயத்துல ஒரு நாள் அந்த வணிகர் நோய்வாய்ப்பட்டு எதிர்பாராத விதமா இறந்து போறாரு. இப்போ தன் தந்தையுடைய வியாபாரத்தை கவனிக்க வேண்டிய பொறுப்பு செழியன் கைக்கு வந்துடுச்சு. இவனுக்கு அதுல ஈடுபாடு இல்லாததாலையும் அந்த தொழில் பத்தி பெருசா எதுவும் தெரியாததாலையும் அதே வியாபாரத்துல இருந்த ஒரு சில பேர் அவனை நல்லா ஏமாத்திட்டாங்க. கொஞ்ச நாள்லயே மொத்த தொழிலும் நஷ்டத்துல போய் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற நிலைமைக்கு தள்ளப்படுறான் செழியன். ஒரு பக்கம் தொழில நஷ்டம், இன்னொரு பக்கம் நம்பிக்கை துரோகம், அவமானம்னு அடுத்தடுத்து அடி விழவும் ரொம்ப சோர்ந்து போறான் செழியன். தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ இவன் கையில சுத்தமா பணம் இல்லை. இவனை நம்பி பணம் கொடுக்கறதுக்கும் அங்க யாரும் இல்லை. இப்படி இருக்கிற சமயத்துல தான் ஒரு நாள் தூங்க போன அவனுக்கு ஒரு விசித்திரமான கனவு வருது. அந்த கனவுல அவன் ஒரு அதிசயமான கிணற பார்க்கறான். அந்த கிணத்திலிருந்து அவன் பல வகையான செல்வத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு வரதாகவும் அதை வச்சு ஒரு தொழில் தொடங்கி அதுல சீக்கிரத்திலேயே இரட்டிப்பு லாபத்தோட வெற்றி அடையிற மாதிரியும் அந்த கனவு இருந்தது. இந்த கனவு ஒரு நாளோட நிக்கல. ஒவ்வொரு நாள் அவன் தூங்கும் போதும் இதே கனவு வந்துட்டே இருந்ததுனால உண்மையிலேயே அப்படி ஒரு கிணறு எங்கேயோ இருக்கணும், அதுல நிறைய பொக்கிஷங்கள் இருக்கணும் அப்படின்னு உறுதியா நம்புனான். இதை உடனே அவன் நண்பர்கள்கிட்டையும் சொன்னான். ஆனா அவங்கள சில பேரு இவன் சொத்து எல்லாத்தையும் இழந்த வருத்தத்துல இருந்ததுனால இவனுக்கு பித்து பிடிச்சிருச்சு அப்படின்னு இவனை பரிதாபமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுல மூணு பேர் மட்டும் இவன் சொல்றத நம்புனாங்க. இவன் எடுக்க போற முயற்சிகளுக்கு உறுதுணையா இருக்கிறதாகவும் சொன்னாங்க. அப்படி அவங்க நம்புறதுக்கும் காரணம் இருந்தது. அது என்ன காரணங்கிறது இந்த கதை நகர நகர உங்களுக்கு புரியும். சரி, இப்போ இவன் கனவுல பார்த்த அந்த அதிசய கிணறு எங்க இருக்கு, அதை தேடி எப்படி போறதுன்னு தெரியாம இருக்கும் போதுதான் அந்த ஊர் பெரியவர்கிட்ட போய் யோசனை கேட்கலான்னு ஒரு நண்பன் சொல்றான். வயசுலயும் அந்த ஊர்லயே மூத்தவர் இவர் தான். சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லா கிராமங்கள் பத்தியும் இவருக்கு அத்துப்படி. அதனால இந்த அதிசய கிணறு எங்க இருக்குங்கிற விவரம் கூட அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு அந்த நண்பன் சொல்ல நாலு பேரும் அந்த பெரியவரை பார்க்க போறாங்க. செழியனுடைய பேச்சை கேட்கறதுக்கு வேடிக்கையா இருந்தாலும் ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற அவனுடைய நம்பிக்கையை கெடுக்கிறதுக்கு இந்த பெரியவருக்கு மனசு வரல. அதனால ஏதாவது ஒரு வழியை சொல்லி விடுவோம், அப்புறம் அதுல முயற்சி பண்ணிட்டு அவனே இந்த கிணறு புதையல் இதெல்லாம் வேலைக்காவாதுன்னு சொல்லி சமாதானமாயிடுவான். இப்ப நம்ம எது சொன்னாலும் இவங்க நாலு பேரும் கேட்க போறதில்லன்னு முடிவு பண்ணி அந்த பெரியவர் ஒரு விஷயத்த சொல்றாரு.
நாலு விளக்குகளை அவங்க நாலு பேர் கையிலையும் கொடுத்து இதை ஏந்திட்டு அந்த ஊர் எல்லையில அவங்க நிற்கும் போது அந்த தீச்சுடர் எந்த திசை பக்கம் சாய்வா ஆடுதோ அந்த திசையில பயணம் பண்ணும்படியும், அப்படி போகிற வழியில எந்த இடத்துல இந்த விளக்குடைய திரி கீழே விழுதோ அந்த இடத்துல தோண்டி பார்க்கும்படியும் அறிவுறுத்துறாரு. இவங்களும் அந்த பெரியவர் சொன்ன மாதிரியே நிற்கும்போது தென் திசையை நோக்கி அந்த தீபம் எரிய இவங்களும் அந்த திசையில பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. இது காடு மலைன்னு கரடு முரடான பாதை இருக்கிற திசை. மலையில அங்க இங்கன்னு கிடைச்ச தேன் பழங்கள்னு சாப்பிட்டு பயணத்தை தொடர்றாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மலைவாழ் கிராமத்தை அடையிறாங்க. வெளியால் யாரும் வராத அந்த இடத்துக்கு இவங்க வரவும் என்ன விஷயமா அவங்க வந்திருக்காங்கன்னு விசாரிக்கிறாரு அந்த மக்களோட தலைவன். அப்படி இங்க புதையல் ஏதாவது இருந்தா பல தலைமுறையா இங்க வாழ்ந்துட்டு வர நாங்களே அதை கண்டுபிடிச்சு எடுத்திருக்க மாட்டோமா? இப்படி வந்து ஏமாந்து போயிருக்கீங்களே அப்படின்னு சொல்ல அந்த நண்பர்கள்ல ஒருத்தனுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. இவனுக்கு ஆரம்பத்திலிருந்தே செழியன் சொல்றதுல முழுசா நம்பிக்கை வரல. இருந்தாலும் சரி, இவ ஏதோ போறான், நம்மளும் முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சும்மா தான் அவன் கூட வந்தான். இப்போ இந்த தலைவரோட வார்த்தைகளை கேட்டதும் அங்கிருந்து திரும்பவும் ஊர் பக்கம் பார்த்து நடக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா செழியன் கூட வந்த மற்ற ரெண்டு பேரும் அந்த தலைவன் சொன்னதை பொருட்படுத்தாம பயணத்தை தொடர்றாங்க. இன்னும் கொஞ்ச தூரம் போனதும் அங்க ஏதோ தூரத்துல ஒரு சின்ன ஒளிக்கீற்று தெரியறத ஒருத்தன் கவனிச்சான். அங்க பக்கத்துல போய் பார்த்தா பாதி மண்ணுல புதைஞ்ச நிலைமையில ஒரு பொருள் பள பளன்னு மின்னிக்கிட்டு இருக்கிறத பாக்குறான். ஆர்வத்தை அடக்க முடியாம அவசர அவசரமா அதை தோண்டி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு பெரிய வைரக்கல் இருக்கு. ஒருவேளை அங்கதான் புதையல் இருக்குமோன்னு சொல்லி எல்லாரும் முயற்சி பண்ணி தோன்றாங்க. ஆனா அதுக்கு மேல அங்க எதுவும் கிடைக்கல. இந்த வைரக்கல்ல தான் தான் முதல்ல அதை கண்டுபிடிச்சதுனால மற்றவங்களுக்கு அதுல பங்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி தனக்கு தான் அந்த வைரக்கல் சொந்தம்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறான் இந்த இரண்டாவது நண்பர். இப்போ நாலு பேர்ல ரெண்டு பேர் போயாச்சு. செழியன் கூட சேர்ந்து இன்னொருத்தனும் இப்போ அந்த பயணத்தை தொடர்றான். இப்போ செழியன் கூட போய்கிட்டு இருந்த அந்த நண்பனுக்கு எப்பவுமே ஒரு பழக்கம் உண்டு. அதாவது கடினமா உழைச்சு முன்னேறதை விட தன்னுடைய சாமர்த்தியத்தை பயன்படுத்தி எளிமையான முறையில முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிறது அவனுடைய எண்ணம். அதனால ஏற்கனவே ரெண்டு பேர் இங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் இனியும் கஷ்டப்பட்டு இந்த மலைப்பாதையில பயணம் பண்றதுக்கு அவனுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஆனா புதையலை விடுறதுக்கும் மனசு இல்லை. அதனால ரொம்ப யோசிச்சு ஒரு நாடகம் போட திட்டம் போட்டான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருந்தது. அவங்க போறது காட்டு பகுதிங்கிறதுனால ஒருத்தர் ஓய்வெடுக்கிற சமயத்துல இன்னொருத்தர் விலங்குகள் ஏதும் வருதான்னு காவல் காக்கணும். அடுத்து அந்த நபர் தூங்கும்போது தூங்கிட்டு இருந்த இன்னொரு நபர் காவல் காக்கணும். இந்த சமயத்துல தான் அவன் போட்ட திட்டத்தை நிறைவேத்தினான். செழியனை காவல் காக்க வச்சுட்டு தான் தூங்குற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சான். அவன் படுத்த கொஞ்ச நேரத்திலேயே ஆ தெய்வமே, சரி அப்படியே பண்றேன் அப்படியே பண்றேன் அப்படின்னு கனவுல எதையோ கேட்டு உளர்ற மாதிரி நடிச்சான். இதை கேட்டதும் செழியனுக்கு ஆர்வம் அதிகமாயிடுச்சு. உடனே அவனை எழுப்பி என்னன்னு விசாரிக்கிறான். இந்த நண்பனும் தான் ஏற்கனவே யோசிச்சு வச்சிருந்த கதையை இவன்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சான். அதாவது அவன் கனவுல ஏதோ ஒரு அசரீரி கேட்டதாகவும் இன்னும் கொஞ்ச தூரத்திலேயே புதையல் கிடைக்க போறதாகவும் சொன்னான். ஆனா அந்த புதையல் ஒரு மந்திர கட்டுக்குள்ள இருக்கிறதாகவும் சாதாரணமா யாரு கண்ணுக்கும் தெரியாதுன்னு, இவங்க கண்ணுக்கு அது தட்டுப்படணும்னா இவங்க இருக்கிற இடத்துல இருந்து கிழக்கு திசையில பயணம் பண்ணா ஒரு கோவில் வரும்னும், அங்க ஒருத்தர் போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற சமயத்துல இன்னொருத்தர் புதையலை தேடி போனா அவங்க கண்ணுக்கு அந்த புதையல் தென்படும்னு சொல்றான் இந்த நண்பன். இதை கேட்கும்போது செழியனுக்கு இதை நம்புறதா நம்ப வேண்டாமானும் புரியல. நண்பா, நான் அந்த கோவிலை தேடி போய் பூஜை பண்றேன். நான் பண்ற பூஜையினால உனக்கு கிடைக்கிற புதையல்ல பாதியை நீ எனக்கு தந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஊருக்கே கிளம்பி போக முடிவு பண்றான். செழியனுக்கு இவனுடைய குறுக்கு புத்தி ஒன்றும் தெரியாம இல்லை. இப்போ இவன் கூட வாக்குவாதம் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை, முதல்ல புதையல் தான் முக்கியம்னு சொல்லி அவன் சொன்னது எல்லாத்தையும் நம்பின மாதிரியே காட்டிக்கிறான். அவன் கிளம்புனதுக்கப்புறம் அவனுடைய பயணம் இன்னும் கடுமையாக இருந்தது. பல வாரம் கடந்து ஒரு இடத்துக்கு அவன் போகும்போது இருட்டில் கால் தடுக்கி கீழே விழ அந்த விளக்கும் கீழே விழுந்து அங்கே நெருப்பு பத்திக்கிச்சு. அவசர அவசரமாக பக்கத்தில் இருந்த ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு அவன் நகர கொஞ்ச நேரத்திலேயே அதோடைய வீரியம் கீழே போய் அப்புறம் அணைஞ்சே போச்சு. அணைஞ்சதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்தபோது தான் தெரிஞ்சது அது ஒரு பாழும் கிணறு. அங்கே இருந்த காஞ்ச செடி கொடிகளில் தான் தீ பிடிச்சது. அதனால சுற்றி எங்கேயும் தீ பரவாம அந்த கிணத்துக்குள்ளேயே எரிஞ்சு முடிஞ்சிருந்தது. அதை பார்க்கும்போது தான் ஒருவேளை அவன் கனவுல வந்த கிணறு இதுவா இருக்குமோ அப்படிங்கிற நினப்புல உள்ள இறங்கி தோண்ட ஆரம்பிச்சான் செழியன். தோண்ட தோண்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த புதையலையும் கண்டெடுத்தான். செழியன் கண்ட கனவு குறிக்கிறது அவனோட கனவை மட்டும் இல்லைங்க, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற கனவு, நம்மளோட லட்சியம். அவன் பிடிச்சிட்டு போன விளக்கு தான் நம்ம இலக்கை அடையிறதுக்கு நமக்கு கிடைச்ச வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதல் ஒரு அறிவுரையா இருக்கலாம், தகவலா இருக்கலாம், இல்லை ஒருத்தர் சொல்ற சின்ன வார்த்தையா கூட இருக்கலாம். இதுல என்ன இருக்குன்னு சொல்லி உதாசீனப்படுத்தாம அந்த வழிகாட்டுதலை கெட்டியா பிடிச்சிட்டு சாதிச்சு காட்டுறவங்க செழியன் மாதிரி ஒரு சிலர் தான். அவங்கெல்லாம் மற்ற மூணு பேரும் பண்ணின அந்த தவறுகளை கண்டிப்பா பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி என்ன தவறுன்னு கேட்குறீங்களா? அந்த முதல் நண்பன் மாதிரி தன்னுடைய இலக்குல தீர்க்கமான நம்பிக்கையும் தெளிவும் இல்லாம இருக்க மாட்டாங்க.
அந்த இரண்டாவது நண்பன் மாதிரி தன்னுடைய இலக்கை நோக்கி போகும்போது வழியில கிடைக்கிற சின்ன சின்ன வெற்றிகள்ல திருப்தி அடைய மாட்டாங்க. அந்த மூன்றாவது நண்பன் மாதிரி சாமர்த்தியமா ஏதாவது செஞ்சு சீக்கிரமா வெற்றி பெறலாம் அப்படின்னு அவசரப்பட மாட்டாங்க. தீர்க்கமான மனசோட இருக்கவங்களுக்கு தான் அவங்க நினைச்ச காரியத்துல வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லலைங்க. வினைத்திட்பம்ங்கிற அதிகாரத்துல அறுநூற்றி அறுபத்தி ஓராவது குறள்ல வினைத்திட்பம் என்பதொருவன் மனதிட்பம் மற்றைய எல்லாம் பிற அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு. தான் எடுத்த காரியத்தை முழுமையாக செய்து முடித்து அதில் வெற்றி காண்பது என்பது ஒருவனின் மன வலிமையை பொறுத்தே அமையும். மற்ற வலிமைகள் எல்லாம் இரண்டாம் பட்சம்தான் அப்படிங்கிறது இந்த குறளின் பொருள். வீடோ இல்லை ஆஃபீஸோ நீங்கள் அடிக்கடி பார்க்குற இடத்துல இந்த குறளை ஒட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் பாருங்க உங்கள் மன வலிமையை.